வணக்கம் உலக தமிழ் அறிவாளிகளே. நலம் தரும் சித்த மருத்துவ செய்திகளில் வாய் கொப்பளித்தல் நன்மை தரும் என்று பார்த்தோம். அது உண்மையான சுத்திகரிக்கப்படாத நல்ல தேங்காய், நல்லெண்ணெய் நல்லது என்று பார்த்தோம். இன்னொரு எண்ணெய் வாய் கொப்பளிக்க தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயா? அதில் நிறைய கொழுப்பு இருக்குது. தேங்காய் எண்ணெய்க்கு பல்லினுடைய அடியிலே வருகிற பல்லரணை என்கின்ற எயிறு வீக்கத்தை குணமாக்குற சக்தி இருக்கிறது. எயிறு வீங்கி புடைத்து இருந்தால் இந்த நல்லெண்ணெய் ஒரு சிறந்த மருந்து. தேங்காயின் நெய் அதனால், தேங்காயின் நெய் அதனால் தீயால் வரும் புண் போ, பாங்காய் கூந்தல் படர்ந்து ஏறும், நீங்காத பல்லடியின் வீக்கம் படர்த்தாமரை சிறங்கும், நீங்கா பல்லடியில் நோவும் படர்த்தாமரை சிறங்கும், அல்லல் அறப்போமென்றறி. தேங்காய் எண்ணெயிலே இந்த சிரங்கு சொறியினாலே வருகிற அல்லலெல்லாம் போய்விடும். இன்னொன்று பல்லடியில் நோவும். பல்லுடைய அடிப்பகுதியில் இருப்பது எயிறு. அந்த எயிரிலே கிருமி தாக்கத்தின் காரணமாக வீக்கமும் வலியும் ஏற்படும். அதை போக்குவதற்கு என்ன சொல்லுவார்கள்? தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் கையில் எடுத்து அதனோடு கொஞ்சம் மஞ்சள் தூளை கலந்து அதை எகிரிலே போட்டு தேய்க்க சொல்லுவார்கள். அப்படி எகிரிலே தேய்த்தால் அந்த பல்லிலே இருக்கிற வீக்கம், பல்லிலே இருக்கிற வலி போய்விடும். அதே தேங்காய் எண்ணெய் வாயிலே இட்டு கொப்பளித்தால் எப்படி கொப்பளிப்பது? 15 மில்லி உண்மையான கொப்பரை தேங்காய் எண்ணெய், அதை வாயிலே இட்டு 20 நிமிட நேரம் நன்றாக கொப்பளித்து, இந்த துப்பிய பிறகு ஒரு 15 நிமிடம் எதுவும் சாப்பிடாமல் அந்த எண்ணெயினுடைய சத்து எகிரிலே ஊறுவதற்கு காத்திருந்து அதற்கு பிறகு சாப்பிட வேண்டும். அதுக்குள்ளே வாய் கொப்பளித்து விடக்கூடாது. இப்படி தேங்காய் எண்ணெய் பல்லரணையை, பல்லடியில் இருக்கிற வீக்கத்தை, நோவை குணமாக்குகிற ஆற்றல் பெற்றது. நன்றி, வணக்கம்.